உட்பட்டது. அதன்படி ஒவ்வொரு தேர்தலும் அதற்கு முந்தைய மூன்று ஆண்டுகள் அதற்குரிய சங்கம் கணக்கு பார்க்கப்பட வேண்டும். ஆனால் இப்பொழுது உயர்நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட முன்னாள் நீதிபதி ஜோதிமணியா அவர்கள் அவர்களால் நடத்தப்படுகிற இந்த தேர்தலிலே இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சங்கம் பார்க்கப்படவில்லை. அதை அவர்கள் கூட்டிய குருமார் கூட்டத்திலே நாங்கள் அதை பகிர்ந்து கொண்டோம். அதை அவர்கள் அந்த ஆலயத்திலே ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கான ஆணை பிறப்பிப்பேன், அது சேர்க்கப்படும் என்று சொன்னார்கள். இன்று வரைக்கும் அது சேர்க்கப்படவில்லை. ஆகவே இந்த தேர்தல் முறையான சட்டத்தின்படி நடக்கவில்லை என்பதை நாங்கள் தெரிவிக்கின்றோம். மட்டுமல்ல, செயற்குழுவிலே பல தீர்மானங்கள் இயற்றப்பட்டிருக்கின்றன. அந்த செயற்குழு தீர்மானத்தை மாற்ற வேண்டும் என்றால் அந்த செயற்குழுவிலே மறுபடியுமாக கொண்டு வந்துதான் மாற்ற வேண்டும். ஆனால் கனம் நீதிபதி அவர்கள் அவர்களை எல்லாமே மாற்றிக்கொள்கிறார்கள். இதுவும் திருமண்டல மூல சட்டத்திற்கு முரணானது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். திருமண்டல தேர்தல் கமிஷனுடைய தலைவர் பேராயர் அவர்கள்தான். அவர்கள் இருந்துதான் அந்த திருமண்டல தேர்தல் கமிஷன் யாருக்கு வாக்களி கொடுக்க வேண்டும், யாருக்கு வாக்கு நீக்க வேண்டும், அதில் உள்ள நியாயம் என்ன, இதையெல்லாம் பேராயர் தான் செய்ய வேண்டும். பேராயர் எந்த கட்டத்திலும் அழைக்கப்படவில்லை. பேராயர் அலுவலகத்திற்கென்று காப்பி போடப்பட்டதே தவிர அனுப்பப்படவில்லை. அதுவும் திருமண்டலத்திற்கு சட்டத்திட்டத்திற்கு விதி மீறிய காரியம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மட்டுமல்ல, நம்முடைய திருமண்டலத்திலே வாக்காளராக இருப்பதற்கு பல தகுதிகள் இருக்கின்றன. முதலாவது, ஆண்டவராகிய இயேசுவை இரட்சகராக மீட்பராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற வேண்டும். பதிமூன்று வயதுக்கு பிற்பாடு திடப்படுத்தல் படிக்க வேண்டும். ஒழுங்காக ஆலயத்திற்கு வந்து திருவிருந்திலே பங்கு பெற வேண்டும். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஒழுங்குகள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஒழுங்குகளை எல்லாம் மீறி வெறுமனே நேச்சுரல் ஜஸ்டிஸ் என்ற பெயரிலே பலருக்கு, தகுதியற்ற பலருக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் திருமண்டல மூலச்சட்டத்திற்கு முரணானது. இந்த தேர்தல்கள் முறையற்ற வகையிலே நடக்கவில்லை என்பதற்கு இது உதாரணமாகும். மட்டுமல்ல, நாங்கள் கணம் நீதிபதி ஓய்வு பெற்ற நீதிபதி ஜோதிமணி ஐயாவை சந்தித்த போது சில சில சபைகளிலே இருநூறு ஓட்டு முன்னூறு வாக்காளர்கள் அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதை சுட்டிக்காட்டினோம். அப்பொழுது அவர்கள் இப்படி மொத்தமாக வாக்கு அளிக்கப்படாமல் இருப்பதை நானே கவனத்தில் கொள்வேன் என்று சொன்னார்கள். ஆனால் தேர்தல் நெருங்கி வாக்காளர் பட்டியல் வெளியிடும் போது அவர்கள் நீங்கள் இதை வழக்காடு கோர்ட்டிலே சென்று